இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணர்ச்சிகளானது இருக்கிறது. இந்த உணர்ச்சிகளில் ஒரு உணர்ச்சிதான் அழுகை.
சோகத்தை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு உயிரினங்களும் அழுகையை வெளிப்படுத்தும். அழுகையானது சோகத்தின் வெளிப்பாடு என்றே சொல்ல வேண்டும். தனக்கு நெருக்கமான உறவுகள், நெருங்கிய நண்பர்கள், பிடித்த பொருட்கள் என பல விஷயங்களுக்காக ஏங்கி அழும் உயிரினங்கள் இங்கு ஏராளம் உண்டு. அழுகையானது பற்பல காரணங்களால் வெளிப்படும். சோகம், துன்பம், காயம், ஏமாற்றம், ஏக்கம், ஆனந்தம், துக்கம் போன்றவை சில வகை காரணங்களாகும். இந்த வகை காரணங்களின் மூலம் வரும் அழுகையானது துயரக் கடலை தந்துவிடும். ஆனால் இந்த துயரக் கடலில் இருந்து மீண்டு வரும் வழிமுறைகளை கடைபிடித்தால் துயரத்திலிருந்து மீண்டு வரலாம். ஆனால் இத்தனை உணர்ச்சிகளில் ஒரு வகை உணர்ச்சியினால் வரும் அழுகை மட்டுமே ஆனந்தத்தை தரும். அதுதான் ஆனந்தத்தினால் வரும் அழுகையாகும். அதையே ஆனந்த கண்ணீர் என்று கூறுவர். இந்த வகை கண்ணீர் வரவேற்கத்தக்கதே. இதை தவிர ஏனைய கண்ணீர் அனைத்தையும் களைந்தெறிய கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் இந்த வகை கண்ணீரானது உன்னை களைந்தெறிந்து உன் கனவுகளை கலைத்துவிடும். அழுகையை வெளிக்காட்டாமல் கூட இந்த அகிலத்தில் சிலர் அழுது கொண்டேதான் இருக்கின்றனர். இது எவ்வாறு என்றால், மனதிற்குள்ளேயே பிறருக்கு தெரியாமல் அழுவார்கள். வாய்விட்டு அழுபவர்கள் கூட தன் துயரினை கண்ணீருடன் கலந்த அழுகை மூலம் வெளிப்படுத்தி விடுவர். இதனால் பாரமானது சற்று குறைந்துவிடும். ஆனால் பிறருக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், பிறருக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது என்று கருதுபவர்களும் மிகுந்த வலியையும் வேதனையையும் தனக்குள் சுமப்பர். இது மிகவும் கொடுமையானது. ஆசைகள் அதிகரித்தால் நிச்சயம் அழுகையும் அதிகரிக்கும். அது எவ்வாறு என்று கேட்டால், ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காத பொழுது மனமானது நிராசை அடையும். நிராசை அடைந்த மனமானது நிச்சயம் கலங்கத்தான் செய்யும். அப்படி ஆசை கொண்ட பொருளோ நபரோ கிடைத்தும் கூட யாரேனும் தட்டி பறித்து சென்று விட்டால் அதுவும் வலியைத்தான் தரும். ஆசைப்பட்ட விஷயம் கிடைத்தும் கூட மனமானது திருப்தி அடையவில்லை என்றால் அப்பொழுதும் சங்கடமானது சூழத்தான் செய்யும். ஆக அனைத்து வேதனைகளும் காயங்களும் சோகங்களும் ஆசை என்னும் ஆர்ப்பரிக்கும் உணர்ச்சியினாலேயே வரும். அளவாக ஆசை கொள்ளும் மனதிற்கு அளவான அழுகை மட்டுமே வரக்கூடும். இந்த அழுகை மனதை பெரிதும் பாதித்து விடாது.
ஆக அழுகை என்பது துன்பத்தை சந்திக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றாக கருதப்படுகிறது. நிம்மதியான வாழ்க்கையை வாழும் ஜீவராசிகளையே அழுகையானது அண்டாது. இந்த நிம்மதியான வாழ்க்கையானது அளவான ஆசையுடன் நிறைவான மனதுடனும் மனமாற வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழும் ஜீவராசிகளுக்கே முழுமையாக கிடைக்கும்.